Hello welcome to guys, நான் தான் உங்கள் அசார் பேசுகிறேன். இன்றைக்கி myv3 app பற்றி தான் பேச போகிறோம். myv3 இருக்குமா இல்லையா அதை பற்றி தான் கேட்கணும். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க, கால் பண்ணுறீங்க, ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, மெசேஜ் பண்ணி கேட்குறீங்க. அதனால் இந்த ஆப்பை பற்றி இருக்குமா இல்லையான்னு சொல்லி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். myv3 போகிறக்கா வாய்ப்பே கிடையாது, கிடையாது, கிடையாது. ஏன்னா இதில் வந்து நீங்களே பார்த்துருப்பீங்க ரீசெண்டாக நியூஸில் கோயம்புத்தூரில் எவ்வளோ பெரிய கூட்டம் வந்துருந்துச்சு. அதனால் மேக்ஸிமம் மூடுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்படி எதுவும் பிரச்சனை இல்லை, எதுவும் சொல்லலை இன்னும். அவர் எம்டி சாரும் இதில் வீடியோலாம் சொல்லிகிட்ருக்காரு, மூடுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிகிட்ருக்காரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆப்லாம் கரெக்டாக போயிட்டுருக்கு. நீங்களும் இந்த myv3ல சேரணுமா? ஒன்றும் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் தர, அதுக்கு காயின் மட்டும் அனுப்புங்க. உங்களுக்கு நான் ஃப்ரீயாக ஐடி போட்டு கொடுத்துறேன், எந்த கட்டணமும் கிடையாது. இப்போ ஜஸ்ட்டு ஆயின் மட்டும் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக ஐடி போட்டு கொடுக்குறேன். ஒரு 5 நிமிஷம் வீடியோ. இப்போ இது தெரியாத நண்பர்கள் சொல்லிடுறேன். இப்போ இதை பற்றி, இந்த ஆப்பை பற்றி தெரியாமல் இருப்பீங்க நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே. இப்போ நம்ம தம்ப்நெயில் போட்டதே பார்த்து நிறைய பேர் தெரியாமல் உள்ளே வந்துட்டு கிளிக் பண்ணியிருப்பீங்க. இந்த ஆப்பை பற்றி சொல்லிடுறேன். இது வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்குற கம்பெனி. அட்வர்டைஸ் பார்த்துட்டு அந்த விளம்பரத்துக்காக நம்மளுக்கு ஒரு பணம் ஒதுக்கி தராங்க. அதை பார்த்தீங்கன்னா நல்ல இன்கம் நம்மளும் எடுக்கலாம். இதில் நீங்கள் ஹால் ரெஃபர் மூலமாக சேர்த்து விடலாம், நீங்கள் ஒரு பணம் கட்டியும் சேர்த்துடலாம். இல்லை ஜஸ்ட்டு ஒரு 360 ரூபா கட்டி இன்கம் பயங்கரமாக எடுக்கலாம். இப்போ சூப்பராக நிறைய பேர் இன்கம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதில் நீங்களும் எடுக்கலாம் ஈஸியாக. ஜஸ்ட்டு என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதுக்கு ஆயின் மட்டும் அனுப்புங்க. உங்களுக்கு நான் ஐடி போட்டு கொடுத்துட்றேன். அப்புறம் வேறு என்ன, இது நிறைய பேர் மெசேஜ் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருந்தீங்க, ஐடி இருக்குமா இருக்காதா இல்லைன்னு. இல்லை, க்ளோஸ்லாம் ஆகாது. யாரும் இந்த மாதிரி நியூஸில் ஒன்றும் சொல்லலை. க்ளோஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால் யாரும் பயப்பட தேவையில்லை, நம்பி வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்களும் இது பயந்துட்டு இருக்காதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி என்னோடய ஏதாவது எனி டவுட்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயில் கொடுக்குறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம டீமில் நிறைய பேர் சேர்ந்து இதில் நல்லா ஏர்ன் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்களும் சீக்கிரம் சேர்ந்து ஏர்ன் பண்ணுங்கள். சூப்பர். நான் உங்களுக்கு ஐடி போட்டு கொடுத்துட்றேன். இந்த வீடியோ எதுக்கு, இதனால தான் இந்த வீடியோ போட்டேன். அவசர அவசரமாக வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. வீடியோ போட்டு ஒரு 2-3 நாள் இருக்கும். எனக்கு கொஞ்சம் work, அதனால் போட முடிய மாட்டுது அடிக்கடி. இது மேலே வாரத்துலேயாவது முடிஞ்ச அளவுக்கு ஒரு வீடியோவாவது போட பார்க்குறேன் நான். அப்புறம் இது என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தானே. இப்போ தெரியாதவங்களுக்கு என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தானே, அதுக்கு நீங்கள் ஆயின்மெண்ட் அனுப்புங்க. உங்களுக்கு இந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணுறது என்ன ஏதுன்னு நானே சொல்லி கொடுத்துருவேன். சொல்லி கொடுத்துட்டு உங்களுக்கு ஃப்ரீயாக ஐடி போட்டு கொடுத்துட்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க பயணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய பேர் சும்மா மெசேஜ் பண்ண ஆயின் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் நம்ம டீட்டெயில் அனுப்புனோடனே நீங்கள் எதுவும் இது பண்ண மாட்டீங்க. மெசேஜ் ஆயின் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு நான் டீட்டெயிலாம் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் அதை கேட்டுட்டு நீங்கள் எதுவும் சொல்ல மாட்டீங்க. நீங்கள் வந்து 1 மந்த் work பண்ணி பாருங்கள், பிடிச்சிருந்தா ஓகே, இல்லைனா ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு போயிருங்க. ஏன்னா உங்களுக்கு பிடிக்கும். யாரும் இது வரைக்கும் போனலாம் இல்லை, யாரும் இது போனதெல்லாம் இல்லை, பிடிக்கலன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் கண்டிப்பாக work பண்ணி பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க பார்த்துக்கலாம். உங்களுக்கு நான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதுக்கு ஆயின் மட்டும் அனுப்புங்க, ஃப்ரீ ஐடி போட்டு தரலாம். அப்புறம் ஆப்லாம் க்ளோஸ் ஆயிருமான்னு யாரும் பயப்பட வேணாம். ஆப்லாம் க்ளோஸ் ஆகாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா சுலபமாக இருக்குது. நம்ம எம்டி சார் கூட அடிக்கடி ஸ்பீச் கொடுத்துட்ருக்காரு.
உள்ள ஒன்றும் ஆப்பில் இல்லை, அதனால் யாரும் பயப்படலாம் தேவையில்ல. வாங்க சேர்ந்து பயணிக்கலாம். சரி கைஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.